Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியை பார்த்ததையுமே பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, சீமை அகத்தி தாங்க. இந்த பூக்கள்லாம் பாருங்களேன், அப்படி மஞ்சள் கலரில் அப்படி கேண்டில் ஏற்றி வச்ச மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. நான் போயிட்டு இருந்தபோது மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த அழகாக பூக்கள் வந்து பூத்திருந்ததுங்க. இதனுடைய பூவோட பேர் பார்த்திங்கன்னா கேஷியா கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து பார்த்திங்கன்னா கேஷியா எலேட்டா அப்படின்ட்டு இந்த சீமை அகத்தியோட நேமுங்க. இந்த பூக்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ எறும்புகள் வந்து இருக்குது அப்படின்ட்டு. இது தோல் நோய்க்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாங்க. ஆனால் நம்ம பூவினுடைய இதழ்களை வந்து பறிக்கும் பொழுது பார்த்து தான் பறிக்கணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே எறும்புகள் வந்து இருந்தது. இதனுடைய இலையோட சாறை வந்து நம்ம எடுத்து அந்த பூவினுடைய சாறையும் நம்ம எடுத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து சூடு பண்ணி நம்மளுடைய தோலில் மேல் பூச்சாக பூசிட்டு வரும் பொழுது பல தோல் நோய்களுக்கு வந்துட்டு ஒரு அரு மருந்தாகவே இது செயல்படுதுங்க. படர்தாமரையாக இருந்தாலும் சரி, உங்கள் உடம்புல வந்து தேமல் மாதிரி ஏதாவது ஏற்படுதுன்னா இருந்தாலும் சரி, நகத்தில் வந்து சொத்தை ஏற்பட்டு வலி வந்து ஏற்பட்டாலும் அதுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. சேற்று புண்ணால் நிறைய பேர் வந்து அவதிப்படுவாங்க. அவங்களுக்குமே இது மேல் பூச்சா நம்ம நல்லா பூசிட்டு வரலாங்க. சிறப்பான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும் நமக்கு. அப்படி என்ன இதில் ஒரு மூலப்பொருள், அதாவது மூலிகை பொருள் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகளிலேயும் சரி அந்த பூவினுடைய இதழ்களையும் கிரியாகோனிக் அப்படின்ற ஒரு மூலிகை பொருள் வந்து இருக்குங்க. அதுதான் ஒரு சிறந்த ஆன்டி ஃபங்கலாகவும் ஒரு ஆன்டி பாக்டீரியாவும் ஆன்டி இன்செக்டாகவுமே நம்மளுக்கு செயல்படுது. அதுவும் இந்த குளிர் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தெரியாமல் சில சில வண்டுகள் அந்த மாதிரிலாம் வரும்.
அந்த மாதிரி.
வண்டுகள் வந்து கடிக்கும் பொழுது நமக்கு நம்மளுக்கு தெரியாமையே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தடிப்பு மாதிரி ஏற்பட்டுரும். என்ன கடிச்சிருக்குன்னே நமக்கு வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இதை நம்ம ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதை டக்குன்னு எடுத்து நம்ம மேல் பூச்சா பூசிக்கலாங்க. பூசிட்டா உடனே சூப்பரான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைங்களுக்கும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம வெளியே அதிக காசு செலவு பண்ணாமல் நம்ம கிடை இயற்கையிலேயே அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. ஸோ அந்த மருத்துவத்தை வந்து நம்ம பயன்படுத்தி கண்டிப்பாக நம்ம வந்து பயன்பெறணும். ஸோ இந்த சீமை அகத்திய பூவை பார்த்தாலும் சரி, இல்லை இலைகளை பார்த்தாலும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த சீமை அகத்திக்கு இன்னொரு பேர் கூட இருக்குங்க, வண்டுக்கொல்லி அப்படின்னுட்டு. உங்கள் ஊரில் இந்த செடியை நீங்கள் என்ன பேர் சொல்லி அழைப்பீங்க? அது இல்லாமல் ரீசன்ட் டேஸில் இந்த செடியை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா குட்டியை லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். Thank you.